அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்று ஏழு, இரவச்சம். குறள் எண் ஆயிரத்து அறுபத்தி ஆறு. ஆவிற்கு நீர் என்று இரப்பினும் நாவிற்கு இரவின் இழி வந்தது இல். ஆவிற்கு நீர் என்று இரப்பினும் நாவிற்கு இரவின் இழி வந்தது இல். பசுவின் உயிர்காக்க நீர் வேண்டுமென்று யாசிப்பதும் கூடாது. அவ்விரத்தல் போல அவன் நாவிற்கு இழிவானது வேறு ஒன்றும் இல்லை. பசுவின் உயிர்காக்க நீர் வேண்டுமென்று யாசிப்பதும் கூடாது. அவ்விரத்தல் போல அவன் நாவிற்கு இழிவானது வேறு ஒன்றும் இல்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.